எல்லாருக்கும் வணக்கம் ஸ்ரீகர் பாபுஜி வணக்கம் நான் நமீதா பேசுறேன் செலிப்ரேட் பண்றதுக்காக மதுரை வந்திருக்கேன் காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன் ஆனா அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து என்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில போயிட்டு வந்தேன் ஆனா யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி ஒரு சுப்ரின்டென்டென்ட் ரெஸ்பாண்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா ரொம்ப அசிங்கானா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை ஏன் நான் இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நமிதா இஸ் பார்ன் ஹிந்து ஐ காட் மேரிட் இன் இஸ் கான் திருப்பதி என் குழந்தையோட பேருக்குழா கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ் நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான் ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார் இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைனா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல அது எனக்கு சரி தோணலை சார் என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு ஹம்பர் ரிக்வெஸ்ட் இருக்கு நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ் அதுதான் நான் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஆய்வனை கிளிக் செய்யுங்கள்